திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மூன்றாம் பத்தில் இரண்டாம் திருவாய்மொழி. ஆழ்வார் அழகரை முற்றும் அனுபவிக்க முடியாமல் வருந்த எம்பெருமான் இவரது கலக்கத்தை தீர்த்தல். இதுவும் ஒரு திருமாலிரும் சோலை பாசுரமாக கருதப்படுகிறது. இவ்வாறு ஆரம்பிக்கிறது. முன்னீர் ஞாலம் படைத்த என் முகில் வண்ணனே, நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேனது நோய்கள் வீய வினைகளை வேறறப்பாய்ந்து என்னாள் யான் உன்னை கூடுவனே. மா வையம் அளந்த என் வாமனா, மாயப் பல்பிறவியில் படிகின்ற யான் தொல்லை வல்வினைத் தொடர்களை முதலறிந்து நின் திருவடி சேர்ந்து நிற்பது எஞ்ஞான்றுகொலோ. குதிரையை நடத்துவதான சாட்டையை கருவியாக கொண்டு எல்லா சேனையையும் கொலை செய்து பாரதப் போரில் பாண்டவர்க்கு வெற்றி தேடித் தந்தாய். பொல்லா ஆக்கையின் வினைகள் அறுக்க இயலாதவை. அதனால் உன்னை சார்வதோர் உபாயத்தைச் சொல்லாய். ஞானச் சுடர் ஒளியாகி விரிதல் சுருங்குதல் இன்றி எப்பொழுதும் எங்கும் நிறைந்த எந்தாய், உனையன்றி மற்றவற்றில் ஈடுபட்டு நான் தாழ்ச்சியுறாமல் நின் தாளினை கீழ் யான் சேரும் வகை வாழ்த்துவாய். காயாவின் கொழுமலர் திருநிறத்த எந்தாய், வந்தாய் போலே வந்தும் நீ என் மனத்தின் கண் நிலை நிறுத்தலைச் சிந்தாமல் செய்யாய். மனத்தின் கண் நிலை நிறுத்தலை செய்யாய். இது இப்படியாகில் யான் உன்னை எங்கு வந்து அணுகுவேன்? பற்பல்லாயிரம் உயிர் செய்த பரமா, முனநாளால் அற்ப விஷயங்கள் அவை சுவைத்து உன் நினைப்பை விட்டு அகன்றொழிந்தேன். நின் சோதி திருவடிகளை எஞ்ஞான்று அடியேன் அணுகுவது?
நெஞ்சே, நாம் எவ்வளவு காலந்தான் இருந்து இருந்து இறங்கி மெய்ஞானமின்றி வினையில் உழலும் பிறப்பழிந்து இருப்பது? எங்கும் ஒழிவர நிறைந்து நின்ற மெய்ஞானச் சோதி கண்ணனை எஞ்ஞான்று நாம் மேவுதும்? பாவு தொல் சீர் கண்ணா என் பரஞ்சுடரே, துன்பமேவு வினைகளை விடுத்துமிலேன். ஓவுதல் இன்றி உன் கழல் வணங்கிற்றிலேன். இப்போது உன்னை காண வேண்டி கூவுகின்றேன். பாவியேன் பலகாலம் கொடுவினை குழியுள் நின்று வழியறியாது திகைத்து மயங்குகிறேன். மேவி அன்று ஆனிரை காத்தவன் உலகமெல்லாம் தாவிய அம்மானை கூவி கூவி எங்கு தலைப்பெய்வனே? நமந்தமர் தலைப்பை காலமாகிய உயிர் போகும் சமயத்தில் பாசக்கயிற்றை வீசினால் உள்ளம் அலைக்கழிக்கப்படும். இத்துன்பங்கள் எல்லாம் அகல பல்கலை ஞானத்து என் கண்ணனைக் கண்டு கொண்டு என் நெஞ்சம் ஸ்திரமாயிற்று, உயிர் நீடு பெற்றது. இவ்வாறு முடிக்கிறார் மூன்றாம் பத்தில் இரண்டாம் திருவாய்மொழியை. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.